காலை எழுந்தவுடன் அலுவல பரபரப்பு தொடங்கியது. கார் டிராபிக்கில் சிக்கி தவித்தது. அலுவலகத்தில் வேலைகள் காத்திருந்தன. மின்னஞ்சல்கள் குவிந்து கிடந்த. ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியான சுழற்சியில சிக்கிக்கிட்டது போல. காபி, கணினி மற்றும் தொலைபேசிகள், சுட்டங்கள், இலக்குகள், நேர அழுத்தம். தலை சுற்றியது. எல்லாம் ஒரு பந்தயமா தெரிந்தது. ஒவ்வொரு சூட்டத்திலும் புதிய இலக்குகள், புதிய சவால்கள். மனதில் ஒரு சோர்வு, எலி பந்தயம். எனக்கு ஒரு வெறுமை. வாழ்க்கையின் அர்த்தம் புரியவில்லை. வேலை, வீடு, மீண்டும் வேலை. இதுக்காகத்தானா நான் வாழ்கிறேன்? எனக்குள் கேள்விகள் எழுந்தன. சம்பாதிப்பதும் செலவு செய்வதும் மட்டும்தான் வாழ்க்கையா? இல்ல, நிச்சயமா இல்ல. வாழ்க்கையில் இன்னும் ஏதோ இருக்கிறது. ஒரு பொருள், ஒரு நோக்கம். அதை தேட வேண்டும். அதுக்காகவே இந்த பயணம். அப்போதான் வந்தது என் பால்ய நண்பன் ராஜனின் அழைப்பு. என்னடா பண்ணிட்டு இருக்க? என்ன உற்சாகமா? அவன் குரலில் ஒரு விதமான உற்சாகம் இருந்தது. அது என்ன ஆச்சரியப்படுத்தியது. நாங்க பல ஆண்டுகளா நண்பர்க, பள்ளி நாட்கள் இருந்தேன். அவன் எப்போதும் சிரித்துட்டே இருப்பான். ஆனா இப்போது அவன் குரலில் ஒரு விதமான ஆவல் இருந்தது. நீ எப்போது எங்க ஊருக்கு வருகிறா என்ன கேட்டான். அவன் எப்போதும் என்ன ஊருக்கு வர சொல்லி அழைப்பான். ஆனா இந்த முறை அவன் குரலில் ஒரு விதமான அவசரம் இருந்து. நான் அவனை பார்த்து பல மாதங்கள் ஆகிவிட்டது. அவன் என்ன மிகவும் மிஸ் செய்கிறான் என்று நினைச்சேன். அவன் குறைந்த சம்பளத்துல ஒரு தொண்டு நிறுவனத்தில வேலை செய்து கொண்டு கிராமத்தில் வாழ்ந்து வருகிறான். அவன் வாழ்க்கை எளிமையானது. ஆனா அவன் அதில மகிழ்ச்சியா இருக்கிறான். அவன் கிராம மக்களுக்கு உதவுவதில் பெருமை கொள்கிறான். அவன் வாழ்க்கை முறையை நான் எப்போதும் மதித்தேன். ஆனா நான் நகர வாழ்க்கையில சிக்கிக்கொண்டேன். ஊருக்கு வர சொல்லி ரொம்ப நாளாச்சுடா என்றேன். நான் அவனை பார்க்க வேண்டும் என்று நினைச்சேன். ஆனா வேலை காரணமா எப்போதும் நேரம் கிடைக்கவில்லை. அவன் அழைப்பை ஏற்க வேண்டும் என்று மனத்தில் உறுதி செய்தேன். சரி, இந்த வாரம் லீவு போட்டுட்டு உடனே வா என்றான். அவன் குரலில் இருந்த உற்சாகம் எனக்கு புரியவில்லை. அவன் என்ன பார்க்க ஆவலாயிருக்கிறான் என்று நினைச்சேன். அவன் என்னிடம் பேசும்போது அவன் குரலில ஒரு விதமான உற்சாகம் இருந்தது. அவன் குரலில இருந்த உற்சாகம் எனக்கு புரியவில்லை. ஏன் அவன் இவ்வளவு உற்சாகமா இருக்கிறா என்று தெரியவில்லை. நான் அவனை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். இந்த வாரம் லீவு போட்டு ஊருக்கு சென்று அவனை பார்க்க வேண்டும் என முடிவு செய்தேன். அவன் என்னிடம் சொல்ல விரும்பும் ஏதோ முக்கியமான விஷயம் இருக்கலாம் என்று நினைத்தேன்.
ஊருக்கு போனதும் ராஜன் என்ன அன்போடு வரவேற்றான். அவன் வீடு ஊருக்கு சற்று தொலைவில் ஒரு அழகான தோட்டத்தின் நடுவே இருந்தது. பசுமையான மரங்கள், பூக்கள், பறவைகளின் சத்தம், எங்கோ அமைதி. என் மன அமைதி அடைய ஆரம்பிச்சது. நகர வாழ்க்கையில் நான் இழந்த அமைதியை இங்கே உணர முடிந்தது. அடுத்த சில நாட்க ராஜனுடன் அவன் தோட்டத்துல வேலை செய்தேன். காய்கறிகள் பயிரிட்டேன். பறவைகளுக்கு உணவிட்டேன். அந்த நேரத்தில் நான் இயற்கையின் அழகையும் அதன் அமைதியையும் உணர்ந்தேன். ஒவ்வொரு நாளும் பசுமையான புல்வெளியில் காலையிருந்து மாலை வரை வேலை செய்தேன். காற்றின் மெல்லிய இசை, பறவைகளின் கீச்சு, இவை அனைத்தும் எனக்கு புதிய அனுபவமா இருந்தது. இயற்கையோடு நின்று வாழ்வது எவ்வளவு மகிழ்ச்சியானது என்பதை உணர்ந்தேன். நகரத்தின் சத்தம், மாசு, இவை அனைத்தையும் மறந்து இங்கு நான் ஒரு புதிய உலகத்தை கண்டுபிடிச்சேன். இங்கு வாழ்வது எவ்வளவு சுலபமோ அதே சமயம் எவ்வளவு சவாலாதோ என்பதையும் புரிந்துட்டேன். எப்படிடா இருக்கு இங்க வாழ்க்கை என்ன கேட்டான் ராஜன். அவன் முகத்தில ஒரு சிரிப்பு, அவன் கேள்வியில் ஒரு சுவாரஸ்யம். அவன் கேள்விக்கு பதில் சொல்ல நான் ஒரு நிமிடம் யோசித்தேன். சொர்க்கம் மாதிரி இருக்குடா என்ன. இங்க ஒவ்வொரு நாளும் ஒரு புதுமையா இருக்குது. இயற்கையின் மடியில் மனசு அமைதியாய் இருக்குது. இங்கு வாழ்வது ஒரு வரம் போல இருக்கிறது. ஆனா இங்க எப்படி சமாளிக்கிறது என்ன கேட்டேன். இங்கு வாழ்வது எளிதானது, ஆனா அதே சமயம் சில நேரங்களில் சவாலாகவும் இருக்குது. இங்கு உள்ள மக்கள், அவர்களின் வாழ்க்கை முறைகள், இவை அனைத்தும் எனக்கு புதியதாய் இருந்தது. இங்கு வாழ்வது எப்படி என்பதை நான் இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். திடீரென்று என் மகள் தியாவின் பிறந்த நாள் ஞாபகம் வந்தது. அவளுக்கு பிடித்த பரிசு பொருளை வாங்கி அனுப்ப மறந்துவிட்டேன். மனம் பதட்டமடைந்தது. என்னாச்சு என்ன கேட்டான் ராஜன். தியாவோட பிறந்த நாள் இன்னைக்கு. நான் அவளுக்கு கேக் அனுப்ப மறந்துட்டேன் என்ன. கவலைப்படாதே, நாளைக்கு போன் பண்ணி வாழ்த்து சொல்லு என்ன. அன்று இரவு எனக்கு தூக்கமே வரவில்லை. என் மகளின் பிறந்த நாளை மறந்து விட்டேனே என்று வருத்தப்பட்டேன். எலி பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் போது என் குடும்பத்தையே மறந்துவிட்டேனே. எனக்குள் ஒரு தெளிவு பிறந்தது. வாழ்க்கை என்பது பணம் சம்பாதிப்பதோ பதவி உயர்வு பெறுவதோ அல்ல. அன்பு, பாசம், மகிழ்ச்சி இவையே வாழ்க்கையை அர்த்தம் உள்ளதாகின்றன. மறுநாள் காலையில ராஜனிடம் விட பெற்றுக்கொண்டு நகரத்துக்கு திரும்பினேன். என் மனத்தில் திடமான ஒரு முடிவு எடுத்திருந்தேன். எலி பந்தயத்திலிருந்து வெளியேறுவது என்ன. என் வேலையை ராஜினாமா செய்தேன். என் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட ஆரம்பிச்சேன். அவர்களுடன் மகிழ்ச்சியாயிருந்தேன்.
நகரின் புறநகர் பகுதியில் ஒரு சிறிய வீடு வாங்கினேன். ஒரு சிறிய தோட்டம் அமைத்தேன். காய்கறிகள் பயிரிட்டேன். பறவைகளுக்கு உணவிட்டேன். என் மனைவி, மகள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாயிருந்தார்கள். வாழ்க்கை மீண்டும் அழகாக இருந்தது. வாழ்க்கை ஒரு எலி பந்தயம் அல்ல, அது ஒரு அழகான பயணம். அந்த பயணத்தை இயற்கையோடு இணைந்து அன்பு, பாசம், மகிழ்ச்சியுடன் வாழுங்க. வாழ்க்கையை ரசித்து வாழுங்க.